ஸோ எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, நான் தான் உங்கள் Nanban Tamil. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் தாலுக்கா இராச்சமங்கலம் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் ரூபாய் டோர்னமெண்ட் நடக்குது. என்ன டோர்னமெண்ட் பார்த்தீங்கன்னா night match, Indian friends cricket club நடத்தக்கூடிய மிகப்பெரிய கிரிக்கெட் போட்டி. ஸோ டேட்டு பார்த்தீங்கன்னா இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு வெள்ளி, சனி, ஞாயிறு மூணு நாள் வந்து நடத்துகிறாங்க. மேட்ச் பார்த்தீங்கன்னா லைட் வெயிட் டென்னிஸில் வந்து நடத்துகிறாங்க. எட்டு பிளேயர்ஸ் மட்டும்தான். ஸோ பதினோரு பிளேயர்ஸ்லாம் இல்லை, எட்டே பிளேயர்ஸ் தான். செம்மையாக இருக்கும் போது என் சேனலில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து நைட் மேட்ச் எடுக்கிறேன். எனக்கு நைட்டு மேட்ச் பார்க்கறதுக்கு ரொம்பவுமே ஆர்வமாக இருக்குது, இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. ஸோ உங்களுக்கும் அப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம சுற்று வட்டாரத்திலே பார்த்தீங்கன்னா நைட்டு மேட்ச் எங்கேயுமே நடத்துறதில்ல. இவங்க தான் வந்து நடத்திட்டு இருக்காங்க. மூணாவது ஆண்டு வந்து நடத்துகிறாங்க. ஸோ ரெண்டு ஆண்டு வந்து நடத்தி முடிச்சிட்டாங்க. ஸோ மூணாவது ஆண்டு சிறப்பாக வந்து வைக்க போகிறாங்க. நம்ம தான் வந்து ஷூட் பண்ண போகிறோம். ஸோ பிச்சு அப்புறம் பார்த்தீங்கன்னா சர்க்கிள் எப்படிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு போய் விசிட் பண்ணிடலாம். பக்காவான கிரவுண்டு, நைட் மேட்ச்.
இதே பால் வெளியே எடுங்க.
Okay bro,
நீ எந்த பாட்டில் வேணாலும் போகாது, இந்த மாதிரி பேட்டில் வேணாலும் போகும் பால்.
அதுக்குன்னே வாங்கிருக்கீங்க.
ஆமாம், அதுக்காக பேட்டை வாங்கிட்டு வந்தேன் போயிட்டு பாண்டிச்சேரியில்
ஓ, இது ஏதோ ஒரு பேர், ஸோ மேம்போவோ ஏதோ ஒன்று சொல்லு.
யூடியூப்லேயே வரும் பாருங்கள், நல்லா இருக்கும்.
ஆமாம்,
நீங்கள் வேறு பேட்டில் அடிக்கிறது இந்த பேட்டில் அடிச்சா இன்னும் நல்லா போகும் பேட்.
ம் இது பிரச்சனை இல்லையா ப்ரோ? வேறு level bro.
நான் மேலே ஏறி ஒரு இது எடுக்கணும்.
So night match பங்கமாக இருக்குது.
இவருக்கு பாடி கார்டு மாதிரி இருக்குதாண்ணா?
திருப்பத்தூர் தாலுக்கா இராச்சமங்கலம் கிராமத்தில் இது வந்து மூணாம் ஆண்டு வந்து நாங்கள் நைட் மேட்ச் நடத்துகிறோம். இது வந்து நாற்பத்து நாற்பதாயிரம் ரூபாய் ஃபஸ்ட் ப்ரைஸு, நாற்பது, முப்பது, இருபது, பத்து. குவார்டர் ப்ரைஸ் வந்து அஞ்சு அஞ்சு. இது வந்து என்ட்ரன்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. இது வந்து எப்படி சொல்கிறது, வருஷம் வருஷம் நாங்கள் கண்டினியூவாக இது நடத்துகிறோம். இருக்க இருக்க நாங்கள் இன்க் இன்க்ரீஸ் பண்ணி ப்ரைஸ் வந்து கொஞ்சம் இன்னும் இருக்க இருக்க எங்களால் முடிஞ்சளவு பிராண்டாக இது கிராண்டாக பண்ணணும் அப்படின்ற ஒரு எய்மில் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஐஎஃப்சிசி டீம் சார்பாக டீமுங்கெல்லாம் கொஞ்சம் வந்து சப்போர்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்.